ஸ்கியூப்ரோ எதிர்காலத்தின் சக்கர நாற்காலி, ஏனெனில் அது மாடிப்படி ஏற உதவும். அதன் அழுத்தமான ரப்பர் தடங்கள் மாடிப்படிகளில் ஏறவும் இறங்கவும் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் உள்ளது. இதன் கூடுதல் பரந்த அடிப்பகுதி நாற்காலியை நிலைப்படுத்தும். இதனால் அதிகபட்சமாக மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் 25 கிலோமீட்டர் பயணிக்க முடியும். அதிகபட்சமாக 6லிருந்து 10 டிகிரி வரை சாய்க்க முடியும். இதன் இருக்கை ஆழத்தையும் பின்பகுதியையும் கை மற்றும் கால் ஆதரவுகளை, அதாவது சப்போர்ட்டை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். இது 3 பாங்குகளில், அதாவது மோட்களில் இயங்கும். பாதுகாப்பு பாங்கு ஏறி இறங்கவும், உயர்ந்த பாங்கு உயரத்தில் இருக்கும் பொருட்களை அடைவதற்கும், பாதை பாங்கு சறுக்கும் மேற்பரப்பிற்கும், உதாரணமாக பனி அல்லது சரல் கற்கள். இந்த அனைத்து வசதிகளையும் கைபேசி செயலி மூலம் தேர்வு செய்து கொள்ளலாம்.